Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா guys, நம்ம ரொம்ப நேரம் ஆசைப்பட்டுட்டு இருந்த ஏங்கிட்டு இருந்த ஒரு இடத்துக்கு நம்ம போக போறோம் நண்பர்களே. அது என்னன்னா the God's own country kerala க்கு போக போறோம் guys. தொண்டையில கொஞ்சம் கிச் கிச் என்னன்னு தெரியல, கொஞ்ச நேரம் தொண்டை ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் அப்படி இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம kerala ஃபுல்லாக IRL streaming நம்ம பண்ண போறோம் நண்பர்களே. The Tamil Nadu first IRL streamer lovely Prakash அவர் மாறிட்டு கொண்டிருக்கிறான். ஸோ அதனால kerala ல போய் IRL streaming பண்ணலான்னு ஒரு ஆசை. அப்புறம் எதுக்குன்னா இந்த வீடியோனா, சப்போஸ் IRL ஸ்ட்ரீமிங்ல கொஞ்சம் கொஞ்சம் சொதப்பி இல்லை நெட்ஒர்க்லாம் கிடைக்காம ஏதாவது ஆச்சுன்னா இந்த வீடியோ வரும், IRL streaming வரும், ரெண்டுமே வரும்.
வாய்ப்பு இல்லை.
ஆனால் நம்ம lovelyyprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. kerala சீரிஸ்லாம் பயங்கரமாக இருக்கும் போதே, ஓகேவா?
ரெண்டு வாட்டி உங்க வீடியோ பார்க்கணுமா? லைவ்லயும் பார்க்கணும், வீடியோவும் பார்க்கணும். எத்தனை வாட்டி பார்க்கறது?
லைவ்ல பார்க்கறது வேறையா இருக்கும், வீடியோல பார்க்கறது வேறையா இருக்கும், எல்லாமே கலந்து கலந்து வேற மாதிரி வரும். ஓகேங்களா?
வீடியோவில் உங்களுக்கு சினிமேட்டிக் ஷார்ட்ஸ்லாம் வரும், லைவ்ல உங்களுக்கு உங்க மூஞ்சி மட்டும்தான் வரும்.
ஆமா, அதுவும் அன்சீன் தான் வரும். ஏய் அதெல்லாம் இல்லை.
இவர் மூஞ்சியை காமிச்சின்னு வந்துன்னு இருக்கணும். என்ன பண்ணுறது?
ஏய் தமிழ்நாடு 6:30க்கு வந்து ஃப்ளைட்டு.
கிளம்புப்பா, லேட் ஆயிடுச்சு.
ஏன்னா இதே இடத்துல தான் நம்ம மலேசியா போனோம். இதே ப்ரௌன் கலர் சொக்கா, ஆனால் இது வேற சொக்கா. இது 14 ஃப்ளைட் வந்துச்சு. 6:30 6:45க்கு வந்து பஸ்ஸு, 14 மணி நேரம் ட்ராவலு. காலங்காத்தால 8 மணிக்கு போய் சேர்ந்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து கொச்சின் போயிட்டு அதுக்கப்புறம் வர்க்கலா போகிறோம். எல்லாரும் நீங்கள் பார்த்துட்டே இருக்கேன். ஓகேவா? வாங்க கிளம்பலாம். பாய் பா, பாய்மா, பாய். நண்பர்களே, பஸ் ஸ்டாண்ட் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் நம்ம. ஸ்ரீ அபினாஷ் அந்த பஸ் நண்பர்களே. ஸோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த பஸ்ஸை தான் நம்ம வந்து ஏற போகிறோம். வாங்க போலாம். பாய் பா, அப்பா வந்து கொடுக்குறாரு. பாய் பாய் பாய். வாங்க போலாம், வாங்க போலாம்.
பாய்டா, போயிட்டு வாடா.
நண்பர்களே, பஸ்ஸுக்குள்ள வந்தாச்சு. இதுதான் பஸ்ஸு. இங்கே சூடு இது பாருங்க, ஒரு வைக்கிற இடம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே சாஞ்சிக்கிற இது, அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு, தலைக்காணி. ஆஹா, நல்லா இருக்குதே. கிரவுண்ட் ஃப்ளோரில் நமக்கு இடம் வந்திருக்குது நண்பர்களே. அங்கே பாருங்க, அப்பா அப்பா பாய். ஆஹா ஆஹா ஆஹா. ஏய் ஏய், அது அது எங்களுக்குள்ள ஒரு ஒரு வார்த்தை திட்டிக்கிறது. அது காட்டுறாரு பாருங்க, திரும்பி திரும்பி அதே காட்டுனுக்கிறாரு. அது வந்து அப்படின்றது அது. ஆஹா, இதுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த இடத்த நம்ம முடிக்கலாம். நம்ம ஃப்ரண்ட்லேயே நம்ம இருக்குது நண்பர்களே. ஸோ அதுதான் சொன்னேன், இதை அன்சீன்லாம் நீங்கள் வந்து IRL ஸ்ட்ரீமிங்கில் பார்க்க முடியாது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க ஏசி, அதுக்கப்புறம் இங்கே லைட்டு போட்டுக்கிறது எல்லாம் தனியாக இருக்கும். ஆஹா, அதுவும் இல்லாமல் நாங்கள் பிடிச்ச இடத்துக்கு நம்ம போக போகிறோம் kerala க்கு. அதுதான் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இங்கே உள்ளே வரும்போதே வந்து மலையாளத்தில் பேசுறது ஆரம்பிச்சிட்டாங்க. அது நல்லா கேட்கறதுக்கே நல்லா இருக்குது. ஏன்னா எவட அவட நல்லா இருக்குது கைஸ். இதுக்கப்புறம் 14 மணி நேரம் ட்ராவலு போயிட்டு என்ன நடக்குதா என்னெல்லாம் சொல்கிறேன் நான், ஓகேவா? நண்பர்களே, பஸ்ஸு கிளம்பிருச்சு. ஜாலி ஜாலி ஜாலி, kerala க்கு போக போகிறோம். ஜாலி, பஸ்ஸு கிளம்பி விட்டது.
ஓகே, ஆ தேங்க்ஸ்ண்ணா. ஆ கைஸ் வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. கைஸ் வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 வாட்டர் பாட்டில். ஸோ அதுக்கப்புறம் kerala வில் 14 மணி நேரம் கழித்து நாங்கள் உங்களை சந்திப்போம். ஓகே பாய். ப்ளீஸ் பாய் சொல்கிறேன். 2 பேக்கெட் பிஸ்கெட்டும் கொடுத்தாங்க நண்பர்களே. நண்பர்களே, ஒரு இடத்துல இப்போ வண்டி நின்று இருக்கு. ஸோ வண்டி நின்னா ஊச்சா கீச்சாலாம் போயிட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்கு குறுக்குறே இல்லை. இது பேர் வீல் சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், சாப்பிட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் ஏதோ ரோலுன்னு ஏதோ வாங்கிட்டு வந்தேன். நான் போகும்போது இந்த வீல் சிப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இவன் போய் பாத்ரூம் போயிட்டு வாங்கிட்டு வரும்போது இந்த ரோல் வாங்கிட்டு வந்துக்கிறான். பார்ப்போம் என்ன ஏதுன்ட்டு. நண்பர்களே இங்கே பாருங்க, பரோட்டாக்குள்ள ஒரு ரோல் ஒன்று எவ்வளோ இது? 50. 50 ரூபா. வாங்க சிக்கன் ரோலாம் எப்படி சாப்பிட்டு பார்ப்போமா? நல்லா இருக்குது கைஸ். இந்த சில்லி சிக்கன் இருக்கும்ல, அந்த சில்லி சிக்கனை வந்து பரோட்டாக்குள்ளே சுற்றி தந்த மாதிரி இருக்குது. நாங்கள் எப்பவுமே பரோட்டா சில்லி சிக்கன் சாப்பிடுவோமா, அது சாப்பிட்ட மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நண்பர்களே, நம்ம kerala வந்து ரீச் ஆயிட்டோம் காய்ஸ். kerala ல வந்து இறங்கி எத்தனை வந்து காலை வச்சுட்டோம் நம்ம. எப்படி கரெக்டாக எத்தனை மணிக்கு வந்தோம்னா 6:30 மணிக்கு வந்தோம் நண்பர்களே. 6:30 மணிக்கு 6:45க்கு பஸ் ஏறணும். 6:30 மணிக்கெலாம் வந்துட்டோம். 14 மணி நேரம் ட்ராவல் தாங்க. பட் ஆனால் 12 மணி நேரத்துலயே வந்துடுவோம் நண்பர்களே நம்ம. ஸோ வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுவோம் தெரியல. இப்போ வந்தோடனே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. என்னன்னா ஆட்டோ வந்து ப்ளூ கலரில் இருக்குது, பஸ்ஸு வந்து வேற வேற மாதிரி இருக்குது. எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? keralaவை நம்ம சுற்றி பார்க்க போகிறோம், வாங்க போகலாம்.
கைஸ், நாங்கள் என்ன பண்ணுறது நின்றுட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு ஆட்டோக்கார அண்ணா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து எங்களை கூப்பிட்டு போய் பைக் ரெண்டல் தானே நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. அப்புறம் வரும்போது எங்கே போகிறீங்கன்னா கேட்டார். வர்க்கலான்னொடனே அவரே ரயில்வே ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து விட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க, இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வழியாக போங்க, ஏன்னா 200
200 கிலோமீட்ரு இங்கேருந்து.
அதனால் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் போங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ட்ரெயின் ஏறி நீங்கள் போயிடுங்க அப்படின்ட்டு எங்களை
அங்கே நீங்கள் எடுத்துக்கோங்கன்றாரு.
பைக் ரெண்டல் வந்து வர்க்கலாவில் போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்களை வந்து இங்கே விட்டுட்டாரு நண்பர்களே. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்றது தெரியல.
அந்த சைடு பாத்ரூம் இருக்குது.
ஆமாம், அந்த பாத்ரூமில் போயிட்டு ஆகி போயிட்டு பல்லு வலிக்கிட்டு கிளம்பலான்னு இருக்கிறோம். ஸோ பார்க்கலாம் நம்ம என்னன்னு.
I love you.
நண்பர்களே, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கே தெரியல. நாங்கள் ட்ரெயினில் போகிறதா இல்லை பைக்கில் போகிறதா ஒரே குழப்பத்தில் நாங்கள் என்ன டிசைட் பண்ணியிருக்கோம்னா, பைக்கில் போனால் இயற்கையெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம்ல, இயற்கை தலங்கள் அப்படியே நம்ம ஒவ்வொரு இடமா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்ல அப்படின்ட்டு நம்ம வந்து பைக்கில் போகலான்னு போகிறோம் நண்பர்களே. இங்கேருந்து 4 hours 5 hours அரௌண்டாக வச்சுக்கோங்க, 5 hours ஆகும் இங்கேருந்து நம்ம வந்து வர்க்கலா போகிறதுக்கு. அதுக்கு நடுவுலலாம் ஒரு ஒரு ஸ்பாட்லாம் இருக்குது. அதில் அவங்களுக்கு IRL வந்தால் வரும். ஓகேவா? வரும் வரும் வரும். ஜாத்திரைக்கோ காத்திரிக்கே காத்திரிக்கே அதே மலையாளத்தில் சொல்கிறாங்க. கைஸ், இப்போ நம்ம வந்து ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்லான்னு வந்துட்டோம். இங்கே வந்து காலையிலே இங்கெல்லாம் வந்து பரோட்டா இருக்குது நண்பர்களே. பரோட்டா சிக்கன் கறிலாம் இருக்காங்க காலையிலே. நம்ம ஊர்லலாம் வந்து ஈவினிங் தானே பரோட்டா போடுவாங்க, இங்கே காலையிலே இருக்குது. அப்புறம் மசால் தோசை இருக்குது. மசால் தோசையும் பரோட்டா சிக்கன் கறியை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறோம். ஓகேவா? 9 மணிக்கு தான் வந்து பைக் இது திறக்கிறதுனால கொஞ்ச நேரத்துக்கு இப்போ டைம் ஓட்டணும். இப்போ டைம் வந்து 7:30 மணி ஆகுது. 9 மணி வரைக்கும் டைம் ஓட்டணும் நம்ம. அதனால் சாப்பிட்டு கிஃப்ட்டு அப்படியே ஃப்ரெஷ் கிஷ் ஆகி அப்படி இந்த இடத்துல ஏதாவது சும்மா நடந்து நடந்து அப்படியே ஓட்டிட்டு இருப்போம் டைமு. காலங்காலத்தில் பரோட்டா தின்ன போகிறான் இவன்.
நான் இல்லை, அவன் தான்.
நண்பர்களே வாங்க தோசை சாப்பிடலாம். பரோட்டா வந்து இங்கே 3 பரோட்டா இருக்குது நண்பர்களே. அதுவும் பாருங்க, நல்லா பெரிய பெரிய பரோட்டா. தம்பி சாப்பிட போறாரு. வாங்க வாங்க, தோசை, மசால் தோசை. நல்லா நல்லா இருக்கு நண்பர்களே. நம்ம ஊரில் சாப்பிடுவோம்ல அதே மாதிரி டேஸ்ட் தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. பரோட்டா பரோட்டா நல்லா இருக்கா? பரோட்டா சிக்கன் கறி கைஸ், பரோட்டா சிக்கன் கறி. இதுவும் நல்லா தான் இருக்குது. சிக்கன் கறியில் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட் வருது. அது என்ன டேஸ்ட் போல தெரியல. ஆனால் நல்லா தான் இருக்குது நண்பர்களே, சாப்பிட நல்லா தான் இருக்குது.
கைஸ் ரெண்டல் பைக்கு கிட்ட வந்துட்டோம். பட் ஆனால் இது க்ளோஸில் இருக்கிறது வேறுங்க, க்ளோஸில் இருக்குது. ஸோ 9 மணி வரைக்கும் வெயிட் பண்ணணும், பார்ப்போம்.
கைஸ் அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே ரெண்டு பைக் எடுத்தோம், அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம், எவ்வளோ அவஸ்தைப்பட்டோம் அந்த பைக்கை வாங்கிட்டு எல்லா விஷயமும் உங்களுக்கு IRL ஸ்ட்ரீமிங்கில் வந்திருக்கு. அந்த வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.